அமெரிக்காவில் ஒரு விமானம் பறந்துட்டுருக்குது. ஒரு வயதான நபர் ரொம்ப உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறாரு. அவருக்கு குளிர் தாங்க முடியல, இருமிட்டே இருக்கிறாரு. அவர் அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறாரு. பக்கத்தில் ஒரு யங் காலேஜ் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர் அந்த வயதான நபர்கிட்ட கேட்குறாரு, ஏன் நீங்கள் எவ்வளோ வயசான காலத்தில் இப்படி கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா எனக்கு வேலை இருக்குது, நான் அந்த வேலையை பார்த்து ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன வேலை பண்ணுறீங்களா, இந்த வயசுலையுமே வேலை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு கம்பெனி பேரை சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அந்த இளைஞருக்கு பெரிய ஷாக். ஏன் அப்படின்னா அந்த கம்பெனிக்கு தான் அந்த இளைஞர் வந்து இன்டர்வியூக்கு போயிட்டுருக்கிறார். அவர் நான் சொ நான் அந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு தான் போயிட்டுருக்கிறேன், நீங்கள் அந்த கம்பெனியில் என்னவா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான்ப்பா அந்த கம்பெனியோட ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு இன்னும் ஆச்சரியம். இவ்வளவு பெரிய நிறுவனத்தை வளர்த்து எடுத்துட்டீங்க, பல கோடி ரூபா சம்பாதிச்சிட்டீங்க, இன்னும் நீங்கள் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க? நீங்கள் உங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டு உங்களோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணலாமே, அதை விட்டுட்டு நீங்கள் இன்னும் கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயதான நபர் சொல்கிறாரு, விமானம் இவ்வளோ உயரத்துக்கு வந்துருச்சு அப்படின்றதுனால இன்ஜினை ஆஃப் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அப்படி ஆஃப் பண்ணோம் அப்படின்னா விமானம் கீழே விழுந்துடும். இந்த நிறுவனத்தை ஜீரோவிலிருந்து கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்தவன் நான். ஸோ நான் என்னோடய இறுதி மூச்சு இருக்க வரைக்கும் இந்த நிறுவனத்தோட வள இன்னும் மேலும் வளர்த்து எடுக்கிறதுக்கு நான் தொடர்ந்து முயற்சி எடுத்துகிட்டே இருப்பேன். இதில் வரக்கூடிய லாபத்தை வச்சு புது business ஆரம்பிப்பேன், இல்லை புது பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி இந்த நிறுவனத்தை பெரிய அளவில் வளர்த்து எடுப்பேன். என்னோடய உழைப்பு அப்படின்றது வந்து நிற்கவே நிற்காது, எனக்கு சண்டையெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த இளைஞருக்கு பெரிய ஆச்சரியம். அப்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இன்டர்வியூ போயிட்டுருக்கேன். இப்போ இந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தேன் அப்படின்னா அது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர் வந்து சொல்கிறாரு. இது இந்த கான்வர்சேஷன் எதை காட்டுது அப்படின்னா, நாம் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த தொழில் அப்படியே செட் ஆகி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு நமக்கு, அதாவது ஒரு கம்பெனிக்கு போய் வேலை பார்த்து சம்பாதிக்கிறதை விட அதிகமாக நமக்கு ஒரு வருமானம் வர ஆரம்பிக்கும். சாதாரண மக்கள் ஈட்டக்கூடிய வருமானத்தை விட அதிகமான வருமானம் நம்ம நமக்கு வர ஆரம்பிக்கும் போது நம்மளை அறியாமலே என்ன ஆகும், ஓகே நாம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், இந்த வருமானம் நமக்கு தொடர்ந்து கிடைக்கும் அப்படின்ட்டு அப்படியே உட்காந்துருவோம். ஆனால் காலம் சூழல் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு சூழல் மாறும்போது நம்ம business அப்படியே வந்து அப்சைடு டவுனாக கீழே இறங்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி எதிர்காலத்தில் என்ன வேணுமானாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு அத்தியாவசிய செலவு மட்டும் பண்ணி அனாவசிய செலவு பண்ணாமல் வரக்கூடிய வருமானத்தை வேறு புதிய தொழிலில் முதலீடு பண்ணி அதை வந்து இன்னும் பல மடங்காக பெருக்கணும். அதனால் நமக்கு ஒரு business செட் ஆகிடுச்சு, ஒரு வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எக்காரணம் கொண்டு உட்காந்துடக்கூடாது.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்றது வந்து கண்டிப்பாக business க்கு சூட் ஆகாது.